ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
மணிப்பூரில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இரு பிரிவினர் இடையே கலவரம் நீடித்து வருகிறது. கலவரத்தை ஒடுக்குவதில் மாநில அரசு தோல்வியடைந்து விட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. சமீபத்தில் கலவரத்தை கட்டுப்படுத்த தவறியதாக அம்மாநில முதல்வர் பிரேன் சிங் மன்னிப்பு கேட்டிருந்தார். இதற்கிடையே மணிப்பூரில் வன்முறையை தூண்டும் வகையில் பிரேன் சிங் பேசியதாக ஆடியோ ஒன்று வெளியாகி சர்ச்சையானது. இதற்கிடையே பிரேன் சிங் டில்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். இந்நிலையில் பிரேன் சிங் இன்று தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். தனது அமைச்சரவை சகாக்கள் மற்றும் கட்சியினருடன் இம்பாலில் உள்ள கவர்னர் மாளிகைக்கு சென்றார். அங்கு கவர்னர் அஜய்குமார் பல்லாவை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். manipur மக்களுக்காக பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை முன்னெடுத்த மத்திய அரசுக்கு நன்றி என பிரேன் சிங் கூறியுள்ளார்.